ஒரு மணி நேரத்தை உங்கள் உடலுக்காக நீங்கள் செலவு பண்ணால், செலவு பண்ணுறவங்களுக்கு பாராட்டுகள். நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன், ஒரு மணி நேரத்தை செலவு பண்ணால் ஏழு மணி நேரம் குறையும், நூற்றி அறுபத்தி மூணு நேரம் ஒருத்தொரு மணி நேரம் உங்களுக்கு சாஸ்வதம். அது மட்டும் இல்லை, நம்ம அதை செய்யலைன்னா, நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன் பிஸ்னஸில், இல்லை என் வேலையில் ரொம்ப பிஸியாக இருக்கேன்னா, சென்னையிலேருந்து நாமக்கலுக்கு இந்த கூட்டத்தை அட்டன் பண்ணுறதுக்காக நான் ரொம்ப அவசரமாக போகிறேன், இல்லை வேறு அவசரமாக போகிறேன், பெட்ரோல் போடுறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா எப்படி நம்முடைய பயணம் பாதியிலேயே தடைப்பட்டு விடுமோ, நிறைய அறிவாளிகளுடைய பயணம் உடல்நல கோளாறினால் பாதியிலேயே தடைப்பட்டு போகுது. நீ பாருங்க, பெரும்பாலும் கோவிட் நேரத்தில் உள்ளே போன மிகப்பெரிய மனிதர்கள்லாம் உடல்நலத்தை பார்த்துக்கிட்டவங்கெல்லாம் தொண்ணூறு பர்சன்ட் திரும்பி வந்துட்டாங்க. பார்த்துக்காதவங்க எல்லாருமே போயிட்டாங்க. இந்த நேரத்தில் இதை நான் சொல்லுவதற்கு காரணம் உண்டு. உடம்பால் அழியின் உயிரால் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்பர் திருமூலர். உடம்பு நல்லா இருந்ததுன்னா உயிர் அதில் தங்குன்ட்டார். உள்ளம் திருக்கோயில் ஊனுடம்பு ஆலயம்னு சொல்லிட்டு போயிட்டார். அரும்பு கோணிடில் மலராகும், கரும்பு கோணிடில் கட்டியும் பாகுமாம், இரும்பு கோணிடில் யானையை வெல்லலாம், நரம்பு கோணிடில் நாம் அதற்கு என் செய்வோம். நீங்க நினைச்சு பாருங்க, அரும்பு கோணலா இருந்தா மலர் குன்றா, மனம் குன்றாதான். கரும்பு கோணலா இருந்தா வெள்ளம் வந்துருமா, அதுல இருந்து வெள்ளம் எடுத்துடலாமா. இரும்பு கோணலா இருந்தா அதை அங்குசமாக்கி யானையை வெல்லலாமா. நரம்பு கோணி போச்சுன்னா என்னடா பண்ணுவேன்? விசையுறு பந்தினை போல் நான் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன். யார் சொல்றா? பாரதி. அவருக்கு அது கொடுத்து வைக்கல. இல்லைன்னா எத்தனை ஆண்டுகள் இருக்க வேண்டிய ஒரு மாமனிதன் பாருங்க, உணர்ந்து சொல்றார். மனோன்மணியம் சுந்தரனார் நூறு ஆண்டுகளுக்கு முன்னால, உடலில் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம், இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோ, சுத்தமுள்ள இடமெல்லாம் சுகமும் உண்டு, நீ அதனை நித்தம் நித்தம் பேணுவையில் நீண்ட ஆயுள் பெறுவாயே, காலை மாலை உலாவி தினம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே. யமன் வந்து காலை தொட்டு கும்பிட்டுட்டு காலையில சாயந்தரம் நடக்கிறவங்க காலை தொட்டு கும்பிட்டு ஓடுறோம். யோசித்து பாருங்க. அருமை உடலில் நாமெல்லாம் அறியும் வகையில் அறிவோமே, வருமுன் நோயை காப்போமே, வையம் புகழ வாழுமே. பெரிய பாட்டுக்கு நேரம் கருதி கொஞ்சமா சொல்லியிருக்கேன். இதை ஏன் சொல்றேன்னா, தயவு செய்து மனதையும் உடலையும் சேர்த்து ஒன்னோட ஒன்று இன்டர்லிங்க்டுன்னு சொல்லி அதை சேர்த்து பராமரிப்பவர்கள் மட்டுமே தன்னுடைய திறமையும் ஞானமும் வளரும் போது அந்த பதவிகளை பெற்று அதை நிர்வகிப்பதற்கு ஏற்ற உடலும் மனமும் அறிவும் உடையவர்களாக இருக்கின்றார்கள். நாற்பது ஐம்பதை கடந்தவர்கள் தயவு செய்து இதை ஞானமாக கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக இந்த பதிவினை சொல்லுகின்றேன். சரி, எல்லாரும் தேடி ஓடுறது பணம். நம்ம it is not bad to be rich, but it is only unfair only to become ரிச்மா.
ஏன் அப்படி சொல்றேன்னா, வாழ்க்கைக்கு பணம் தேவை. பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு இவ் அவ்வுலகம் இல்லாகி அங்கு வள்ளுவர் சொல்லிட்டு போயிட்டாரு. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அதிசயமான உலகத்திலே, அதுக்கு மேல உங்களுக்கு தெரியும். இதை ஏன் இந்த இடத்துல பதிவு செய்யறேன்னா, காசு வேணும், ஆனா எவ்வளவு வேணும்? ராபின் சர்மா சொல்றாரு, இந்தியா அமைதியையும் மகிழ்ச்சியையும் இழந்த கோடீஸ்வரர்களால் நிரம்பிக் கொண்டிருக்கிறது. ஒரு மனிதன் வாழ்க்கையில என்ன அவனுக்கு அவசியம் அப்படின்னா மகிழ்ச்சியாம். இது ஆய்வு, நான் சொல்றதெல்லாம் நானே சொல்லல. அந்த மகிழ்ச்சி அவனுக்கு எப்படிடா கிடைக்குது அப்படின்னு சொன்னா, நூறு சதவீதம் மகிழ்ச்சின்னு வச்சுங்களேன். விரும்புகிறவர்களோட இருக்கும்போது நாற்பது சதவீதம் மகிழ்ச்சி கிடைக்குதான். இப்போ உங்களோட எல்லாரோடையும் சேர்ந்து இருக்கிறது, குடும்பத்தோட இருக்கிறது, பிள்ளைகளோட இருக்கிறது, அறிவார்ந்தவர்களோடு இருக்கிறது, அவன் விரும்புகிறவங்களோட இருக்கிறது மகிழ்ச்சி நாற்பது சதவீதம். நாற்பது சதவீதம் மகிழ்ச்சி விரும்பிய வேலையை செய்யறதுல கிடைக்குதான். பாக்கி இருபது சதவீதம் இருக்கு இல்லையா, பத்து சதவீத மகிழ்ச்சி மனிதனுக்கு மனிதன் வித்தியாசமாகுதான். ஆனா பத்து சதவீத மகிழ்ச்சி தான் பணத்தால கிடைக்குதான். எல்லா மனிதர்களும் இந்த பத்து சதவீத மகிழ்ச்சிக்காக தொண்ணூறு சதவீத மகிழ்ச்சியை இழந்து நிற்கிறார்கள். பணம் நிறைய சம்பாரிச்சுட்டா வாழ்க்கையில அமைதியா வாழலாம் என்று ஓடி தெரிந்த பலரை காவல்துறை முன்னாள் அதிகாரியாக நான் பார்த்து விட்டேன். இந்த இடத்திலே ஒரு அறிவுபூர்வமான பதிவை நான் செய்ய வேண்டும் என்பதற்காக இதனை சொல்லுகின்றேன். நான் யோசித்து பாருங்களேன், ஒவ்வொருத்தரும் சிந்திக்க வேண்டியது, ஆசையிலே சில நாள், பெரும் அவஸ்தையிலே பல நாள், வாழ்வதுவோ சில நாள், இதில் வாடுவதேன் பல நாள். கண்ணதாசன் வந்து அர்த்தமுள்ள இந்து மதத்தில் அற்புதமாக சொல்லுவார். ஆறு ரூபாய் சம்பளத்துக்கு நான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன் மளிகை கடையில். நூறு ரூபாய் சம்பளம் கிடைச்சிச்சுன்னா எவ்வளோ பெரிய ஆளாயிரலான்ட்டு கையில் பெட்டியோட கண்ணகி சிலைக்கு கீழே போய் படுத்திருந்தேன் சென்னையில். காவல்துறை அதிகாரி வந்து விரட்டான். அவர் சொல்றது, பாட்டு எழுத ஆரம்பித்தேன், நூறுரூவா கொடுத்தான். எனக்கு ஒரே ஆச்சரியம். அடுத்தடுத்து எழுத ஆரம்பிச்சோன்னா ஆயிரம் ரூபா கொடுத்தான். நம்ம லட்சாதிபதி ஆயிரணும்னு இந்த மனசு சொன்னுச்சு. லட்சங்கள் கொடுக்க ஆரம்பிச்சான் பாட்டு எழுதுறதுக்கு. மனசு சொன்னிச்சு கோடீஸ்வரன் ஆகணும்னு. கோடிகள் குவிந்த பின்னும் இந்த மனம் ஆறுதல் அடைகிறதா என்றால் இல்லை, நோட்டடிக்கிற உரிமையையே கேட்கிறது. ஒரு அனுபவித்து சொன்ன ஒரு மனிதனுடைய வார்த்தை இதை. ஏன் இந்த இடத்துல நான் பதிவு செய்யறேன்னா, திரும்பவும் சொல்லுகின்றேன், குடும்பத்தோட நேரத்தை செலவு பண்ணியிருக்கலாம், பிள்ளைகள்கிட்ட இன்னும் நேரத்தை செலவு பண்ணி இன்னும் பிள்ளைங்களை நல்லா உருவாக்கியிருக்கலாம், உலகம் முழுவதும் மனைவி மக்களை அழைச்சிக்கிட்டு பயணப்பட்டிருக்கலாம், உடல் நலத்தில் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கலாம். ஓடி ஓடி உழைத்து செல்வத்தை தேடுவதற்காக ஓய்ந்து உட்கார்ந்த பிறகுதான் தெரிகிறது வாழ்வினுடைய முதன்மையான செல்வமே உடல் நலம்தான் என்று.